அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் பதினாறாம் தேதி, மார்கழி மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளுங்க. இந்த நாளில் நமக்கு மார்கழி மாதத்தின் முதல் தேதி பிறந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒவ்வொரு தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதிங்கிறது எப்போவுமே விசேஷம்தான். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் அந்த மாதம் முழுக்க வந்து நமக்கு தொடரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இந்த மார்கழி மாதம் பெருமாள் வழிபாட்டுக்குன்னே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவார். அந்த அளவுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த காலமாக இருக்கிறதுனால இந்த நாளில் நாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு ஏதாவது ஒரு வழிபாடு செய்கிறோம் இல்லை மெடிடேஷன் செய்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். உங்களால் எதுவும் வழிபாடெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னாலும் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நினச்சிட்டு அது நடந்துட்ட மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு law of attraction method try பண்ணிங்கன்னா கூட கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிறைவேறிய தீருன்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த பூஜை எந்த மாதிரி செய்யணும், எந்த மாதிரி தீபம் ஏற்றினா நமக்கு பலன் கிடைக்கும் என்பது குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அது நீங்கள் முப்பது நாட்களும் தொடர்ந்து பண்ணலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதே போல் மார்கழியில் தொடங்கி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் அல்லது இருபத்தி ஒரு நாட்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு ஏற்றலாம். அடுத்ததாக மார்கழி மாதத்தில் நீங்கள் வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போடுற மாதிரி பண்ணுவீங்க அப்படிங்கும்போது எந்த மாதிரி தண்ணீர் தெளிக்கலாம், கோலம் போடும்போது எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம் என்பது குறித்தும் ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிலைவாசலில் தினந்தோறுமே ஒரு சின்ன முடிச்சு வந்து வச்சு நீங்கள் ஏற்றி வைங்கன்னு சொல்லியிருப்பேன். அது எங்கள் குடும்பத்தில் பாரம்பரியமாக கடைபிடிச்சிட்டு வர்றது தான். நல்லாவே வந்து நமக்கு பலன் கிடைக்கும். அந்த ஒரு முடிச்சுக்கு தேவையான பொருள் என்ன, அதை எப்படி செய்யணும் என்பது குறித்தும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இப்போ ஒன்றும் கெட்டு போகல, நீங்கள் நாளைய நாள் அல்லது நாளை மறுநாள் கூட நீங்கள் அதை தொடங்கலாம். முடிஞ்ச அளவுக்கு மார்கழி மாதத்தில் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும்னாவே நமக்கு நல்ல பலன் வந்து நிச்சயம்னு சொல்லலாம். சரி, இந்த மூணு வீடியோனுடைய லிங்க்கும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேலும் இன்றைக்கி இரவுக்குள்ளே துளசி இலை கிடச்சிச்சு அப்படின்னா அதை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் கொடுத்து சொல்லியிருப்பேன். ஒரு இலை கிடச்சிச்சின்னாலும் நீங்கள் அதை செய்யுங்க. அது செய்வதன் மூலமாக உங்களுக்கு பல மடங்கு பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல அந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்கு வருமானம் வந்து ரெட்டிப்பாகும், வியாபாரம் பல மடங்கு பெருகும் அப்படின்னே சொல்லலாம். அதையும் நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நான் அந்த துளசி இலை வீடியோ போடும்போது சொல்லியிருந்தேன், உங்களுக்கு வந்து துளசி இலை கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த அற்புதமான நாளில் உங்களுக்கு இன்னொரு பணவரவுக்கு உண்டான பரிகாரம் குறித்து சொல்கிறேன், அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க அப்படின்னுட்டு. அந்த பரிகாரம் தான் இது.
இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்கனாலும் கூட தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ராகு காலம் பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரைக்கும் இருக்குது. அந்த ஒரு டைமை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இதை தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணுங்கிறது பார்த்துடலாமா? இதுக்கு நம்ம பணம் போட்டு வைக்கக்கூடிய பர்ஸு தான் வந்து தேவைப்படுது. முதல்ல இந்த பர்ஸில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்களை வந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணுங்கள். அதாவது சின்ன சின்னதாக பின்னுக்கு வச்சுருக்கிறது அது இதெல்லாம் போட்டிருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எடுத்தே வச்சுருங்க. ஏன்னா இரும்புங்கிறது பார்த்திங்கன்னா சனீஸ்வரருடைய அம்சம் பொருந்தியது. இப்போ இதை வந்து நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல நம்ம சேர்த்து சேர்த்து வைப்பதன் மூலமாக பண வரவுல தடைகள் வந்து நமக்கு உண்டாகும். சரிங்களா? அதனால் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் தனியாக ரிமூவ் பண்ணிடுங்க. அதே போல் தேவையில்லாத ஏதாவது பஸ் டிக்கெட்டு, அதே போல் கோவில் பிரசாதம்னு பார்த்தாலும் ஒரு நாலஞ்சு பொட்டலங்களாவது நம்மளுடைய பர்ஸில் வச்சுருப்போம். ஏன்னா நானும் இந்த மாதிரி வைக்கக்கூடிய ஆள் தான். சரிங்களா? இப்போ இதில் ஒரு ஒன்று மட்டும் உங்களுக்கு மன திருப்திக்காக வச்சுட்டு மற்றதெல்லாம் நீங்கள் எடுத்து பூஜை அறையில் கூட வச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு முதல்ல பர்ஸை வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. ஏதாவது வாசனை திரவியத்தை நீங்கள் ஜஸ்ட்டு வந்து அதில் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஏதாவது பர்ஃப்யூம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட அது கூட நீங்கள் வந்துட்டு அப்படியே லைட்டாக வந்து அதில் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இல்லைன்னா முகத்துக்கு போடுற பவுடர் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்து கொட்டி விடுங்க. இது முதல்ல நறுமணமாக இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ரூபாய் நோட்டு, சில்லறை காசு இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. சரி, இந்த மாதிரி பர்ஸை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ நான் சொல்கிறேன் இந்த ஒரு மெத்தடை செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இதுதான் வந்து தேவை. ஏன்னா பச்சை நிறம்ங்கிறது பண வரவை அதிகப்படுத்தி தரும். மணி அட்ராக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நிறம்னு பார்க்கும்போது க்ரீன் கலர் தான். ஏன்னா இது குபேரருக்கும் உரிய ஒரு நிறம்னு சொல்லலாம். இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் நமக்கு தேவைப்படுது. சிறு துண்டுங்கிறத விட கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கிட்டிங்கனாலும் நல்லது தான். ஏன்னா இது பார்த்திங்கன்னா பணவரவில் இருக்கிற தடைகளை நீக்கி நல்ல தாராளமான பணவரவு வந்து கொடுக்கும். மேலும் பெருமாளுக்கு இது ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக பெருமாளுக்குரிய இந்த மாதத்தில் நம்ம இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி ஒரு சில பரிகாரங்கள் செய்கிறது நமக்கு இன்னும் அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். அதனால் இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இவ்வளவு தான் நமக்கு தேவை. இப்போ இந்த பொருட்கள் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் பர்ஸினுடைய அந்த ஜிப்பு வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதனுடைய உள்புறம் கிளாத் இருக்கும் இல்லையா, துணி மாதிரி கிளாத்தாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது சாட்டின் துணியாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி கிளாத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. ஏன்னா இது வந்து யாருக்கும் தெரியாமல் தான் வந்துட்டு நம்ம பயன்படுத்தணும். இப்போ பர்ஸில் நம்ம வெளிப்புறத்தில் இது எழுதணும் அப்படிங்கும்போது யாருடைய கண்ணுக்காவது பளிச்சுன்னு வந்து தெரியும். அப்போ எதுக்காக இவங்க இது யூஸ் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்விகள் வந்து வரும். சிலதெல்லாம் நம்ம ரகசியமாக செஞ்சோம்னா தான் நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதனால தான் இது பர்சனுடைய உள்புறத்தில் அந்த துணியில் வந்துட்டு உங்களை பயன்படுத்த சொல்கிறேன். சரிங்களா? இப்போது நீங்கள் எழுத வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டும் அந்த ஏஞ்சல் நம்பரும் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். ஸ்ரீம் count five two zero seven four one eight zero eight. இதில் ஸ்ரீம்ங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம். நல்ல ஒரு செல்வம் சேரணுங்கும் போது இந்த பீஜ மந்திரத்தை வந்துட்டு நம்மளுடைய பர்ஸில் எழுதி வைக்கிறது சிறப்பு. கவுண்ட்டுங்கிற வார்த்தையை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர்ஸ். இதில் நம்ம ஃபைவ் டூ ஜீரோ தனியாக யூஸ் பண்ணலாம், செவன் ஃபோர் ஒனை தனியாக யூஸ் பண்ணலாம், எயிட் ஜீரோ எயிட் இதையும் வந்து நம்ம தனியாக யூஸ் பண்ணலாம். இங்கே நம்ம மூணையும் ஒன்றா சேர்த்து பயன்படுத்தியிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே நீங்கள் அந்த பர்சனுடைய உள்புற துணியில் வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ நம்ம அந்த பச்சை கற்பூரம் எடுத்துருக்கிறோம் இல்லையா, அந்த பச்சை கற்பூரத்தை வந்து நல்லா பேனா மாதிரி பிடிச்சிட்டு இப்போ நம்ம எழுதின இந்த சுவிட்ச் வேர்டு ஏஞ்சல் நம்பர் இதை சுற்றிலையும் ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அதாவது எல்லாம் கவர் பண்ணுற மாதிரி ஒரு வட்டம் வந்து பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி நல்லா அழுத்தமாக போட்டுக்கோங்க. நீங்கள் போடுற இந்த சர்க்கிள் வந்து யாரு கண்ணுக்குமே வந்து தெரியாது, ஆனால் போடுற உங்களுக்கு வந்து தெரியும். சரிங்களா? இதுக்கு வந்து எழுத்தை சுற்றியும் வந்துட்டு நம்ம போட்டுக்கணும். எதுக்காகனா இந்த சுவிட்ச் வேர்டு ஆகட்டும் இந்த ஏஞ்சல் நம்பர் ஆகட்டும் அப்போ தான் வந்து எனர்ஜி லெவலை வந்து அதிகப்படுத்திக்கும். அதனால தான் நம்ம இது யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? இப்படி வந்து பண்ணிக்கணும். மிச்சம் இருக்கிற அந்த பச்சை கற்பூரத்தை அப்படியே அந்த பணம் வைக்கக்கூடிய அதே பர்ஸ்லேயே வந்துட்டு நீங்கள் அப்படியே போட்டுட்டு அப்படியே வந்து விட்டுருங்க. அது பாட்டுக்கு தானாகவே வந்து காற்றுல வந்து கரைஞ்சி போயிடும். இந்த பச்சை கற்பூரத்துக்கு தெய்வீக நறுமண சக்தி உண்டு அப்படிங்கிறதுனால இது வந்து மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வந்து வசியம் செய்யும். அதாவது அவங்க நம்மக்கிட்டேயே வந்துட்டு நிரந்தரமாக தங்குவதற்கு வழிவகுக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஒரு எனர்ஜி சர்க்கிளையும் பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி போடுறோம். மிச்சம் இருக்கிறத நம்ம அந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துல அந்த பர்ஸ்குள்ளரே வந்துட்டு நம்ம போட்டு வைக்கிறோம். தினந்தோறும் நீங்கள் அந்த பர்ஸை ஓப்பன் பண்ணும்போது அந்த உள்துணியில் நம்ம டார்க் கலர் எழுதிக்க இல்லையா, பச்சை நிற பேனாவை பயன்படுத்தி இதை வந்துட்டு நீங்கள் ஒரு முறையாவது வந்துட்டு படிங்க. சரிங்களா? அந்த சுவிட்ச் வேர்டையும் படிக்கணும், ஏஞ்சல் நம்பரையும் வந்து படிக்கணும். இப்படி ஒவ்வொரு முறையும் நீங்கள் பர்ஸை ஓப்பன் பண்ணும்போது க்ளோஸ் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் அடிக்கடி இப்படி பார்க்குறது உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். அவசியமே இந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.